அனைவருக்கும் வணக்கம். நம்ம பணத்தை அங்கங்கே போட்டு வைப்போம் இல்லையா? அதாவது ஓப்பனில் வைக்கக்கூடாதுங்க பணத்தை. ஏதாவது ஒரு பர்ஸ் மாதிரி மூடி இருக்க மாதிரி, ஜிப் பர்ஸ்க்கு ஜிப்பு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி, இல்லை ஒரு டப்பானா டப்பாவுக்கு வந்து மூடி இருக்க மாதிரி. அதுவும் தேக்க மர டப்பாவில் தான் வந்து பணத்தை சேர்த்து வைக்கணுங்க. அப்போ தான் பணம் நம்மக்கிட்ட தேங்கி கிடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம். இல்லைன்னா சந்தன மரம் அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. பொதுவாக பணத்தை தேக்க மரத்தில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுருக்கு பை, இந்த மாதிரி சுருக்கு பையில் வச்சாலும் அந்த காலத்தில் பாட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இதுதான் சுருக்கு பை. பச்சை கலர் வந்து குபேரனுக்கு உகந்தது. ரெட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம், பச்சையும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதில் நம்ம சுருக்கு பையில் என்னென்ன போடணுன்னா ஏலக்காய், கிராம்பு, சும்மா எல்லாமே நான் சொல்கிறது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வாசனைக்கு. அதெல்லாம் வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள். சும்மா ரெண்டு கல் உப்பு, பட்டை, ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், தாமரை மணி மாலை, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் போட்டு அந்த பணத்தை அதுக்குள்ளே போட்டு வைக்கணும். கிட்ட நிறைய பணம் சேரணும். அதுக்காக வீட்டிலேயே உட்காந்துட்டு தான் வேலைக்கு ஆகாது. நம்ம வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகணும் இல்லையா? நமக்கு ஏதாவது சொத்து இருக்குது, அதை விற்று வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸில் கொடி கட்டி பறக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய மற்றவங்களை ஏமாற்றி வர பணம் நமக்கு தேவையே வேண் தேவையே கிடையாது. வேண்டாம் வேண்டாம் அந்த மாதிரி பணம், அந்த பாவப்பட்ட பணம் நமக்கு வேணாம். அதனால் நம்மளுடைய கஷ்டம் நமக்கு நிற்கணுமா? இப்போ இன்றைக்கி சம்பாதிக்கிறோம், இன்றைக்கி சம்பளம் வாங்குகிறோம், நாளைக்கே காணாமல் போயிடும். அந்த மாதிரி எப்படா செலவாச்சுச்சே, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோமே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த ஃபீலிங்ஸ்க்கு தான் இந்த இந்த பரிகாரம் ஒரு முற்றுப்புள்ளி. இது பரிகாரம் சொல்கிறத விட ஒரு தாந்திரீகம் சொல்லலாம். இந்த இதெல்லாம் வந்து நிறைய மார்வாடி செய்வாங்கங்க, நம்மளாம் அவ்வளோ செய்கிறது கிடையாது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். சின்ன சின்ன விஷயம்தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே இது ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படி விதமான மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அமர வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த எல்லா பொருளுக்குமே இருக்குது. இப்போ சொல்கிற கேட்டுக்கோங்க. ஏலக்காய் மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. ஏலக்காய் மாலையெல்லாம் போட்டு வீட்டில் பூஜை பண்ணால் எங்கேயோ, அதெல்லாம் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா பெரிய வீடியோவாக வருங்க. அதுக்கப்புறம் கிராம்பு, கிராம்பு மாலை, கிராம்புல இது வாசனம், இது எல்லாமே வாசனை நிறைந்த பொருள். அதுவும் மகாலட்சுமி அமரக்கூடிய மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச பொருள் தான் இது. அதுக்கப்புறம் பட்டை, அதுலேயும் பரிகாரம்லாம் நிறைய இருக்குங்க. நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். நான் கற்றதை என்னோட வைத்து கொள்ளாமல் அனைவருக்கும் பகிர்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. யார்கிட்டையும் எப்பவும் தலை வணங்கக்கூடாதுங்க. நம்ம தப்பு செஞ்சால் மட்டும்தாங்க தலை வணங்கணும் இல்லையா? நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது, தலை வணங்கக்கூடாதுங்க. அதுக்காக நம்ம தப்பு செய்யக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பணம் வேணுங்க. நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தாங்க மதிப்பு மரியாதை எல்லாமே தேடி வருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே வேண்டாம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஸோ அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால தாங்க இந்த பதிவெல்லாம் நான் அந்த பணத்தை பற்றியே நான் போட்டுட்டு வரேன். நீங்கள் நம்பிக்கை இருந்தால் செய்து பலனடைங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு நடக்கவே இல்லைன்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன தாந்திரிக முறை, கண்டினியூ பண்ணுங்க அப்படியே.
வேணும்னா நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் பற்றி எக்ஸ்பிளைன் வேணுனாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஒவ்வொரு பொருளை பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பட்டை, இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய அப்பரிவிதமான ஆற்றல் இந்த பட்டைக்கு இருக்குது. ஏலக்காய், அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம், தாமரை மணி மாலை. இது தாங்க தாமரை மணி மாலை. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, எல்லாமே நான் சொல்கிற ஐட்டம் எல்லாமே இது தாமரை மணி மாலை. அந்த தாமரை மணி அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த பூ தாமரை பூலேருந்து வருங்க இது. இதெல்லாம் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. விலைலாம் ரொம்ப அதிகம் இல்லைங்க, ஒரு பத்து இருபது அந்த இது ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து நீங்கள் பணத்தோடு வச்சிங்கன்னா பணத்தை பெருக வைக்கும். நகை நட்டோடு வச்சிங்கன்னா நகை நட்டை பெருக வைக்கும். வெள்ளி பாத்திரோடு வச்சா வெள்ளி பெருக வைக்கும். அப்புறம் நம்ம தானியத்தோடு இதை வச்சோம்னா தானியம்லாம் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். அந்த ஒரு பெருகக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குங்க. அதனால தான் ஜாதிக்காய். இந்த மாதிரி எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு தெரியும் பிரியாணி இலை. என்ன வேணாலும் சரிங்க, இது இது நான் சொல்கிற ஐட்டம் ஃபுல்லாகவே பாசிட்டிவ் எனர்ஜி. இது எல்லாத்துலேயுமே வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூட பொருள் தாங்க இந்த பொருள். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் பணத்தை அங்கங்கே தூக்கி போடாதீங்க. பணத்துக்கு மதிப்பு கொடுங்க, பணத்துக்கு மரியாதை கொடுங்க. பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, நம்மளை தூக்கி போட்டுருவாங்க எல்லாரும். அதனால் பணத்தை தூக்கி போடாதீங்க. பணம் வந்துதான் அதை எவ்வளோ அழகாக அதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம ஒரு நல்ல இடத்துல வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பணம் வந்து மகாலட்சுமி சந்தோஷப்படுவாங்க, நம்மக்கிட்ட தங்குவாங்க. அதனால் அப்புறம் வந்து நம்மக்கிட்ட இன்றைக்கி சம்பாதிச்ச பணம் நாளைக்கு எங்கே காணாம போச்சு தெரியலையே அப்படி ஃபீல் பண்ணுறதை விட முதல்லையே நம்ம இந்த மாதிரி மரியாதை கொடுத்து ஒழுங்காக இருக்கலாம் இல்லையா? அதனால் பணத்தை அங்கங்கே வைக்காதீங்க, ஒரு பர்டிகுலர் இடமா வைங்க. ஒன்று பீரோனா பீரோக்குள்ளே வைங்க, இல்லையா இந்த மாதிரி சுருக்கு பை. அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிங்கெலாம் யூஸ் பண்ணாங்க தெரியுதுங்களா சுருக்கு பை. இதில் வந்து நிறைய கலர் இருக்குங்க. விலையெல்லாம் இல் ரொம்பலாம் இல்லைங்க, கம்மி தாங்க. இந்த மாதிரி சுருக்கு பை. இது ஏன் நான் க்ரீன் கலரை வாங்கியிருக்கேன்னா குபேரருக்கு பிடிச்ச நிறம். நம்ம குபேர பூஜைலாம் பண்ணுவோம் இல்லையா வியாழக்கிழமை. ஸோ எதுக்காக பண்ணுறோம்? நம்மக்கிட்ட நிறைய பணம் பொருள் சேரணும் அப்படின்றதுனால தான் இந்த பச்சை கலர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ரெட் கலர் கூட இருக்குது. ரெட் கலர் சுருக்கு பை வேணாலும் வாங்கிக்கோங்க, இல்லை மஞ்சள் வேணாலும் வாங்கிக்கோங்க. பிளாக் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க தயவு செய்து. இந்த மாதிரி சுருக்கு பை வாங்கிட்டு இதில் என்ன பண்ணுங்கள், நிறைய பைசா பணம், இந்த மாதிரி பணம் பணம் காயின்ஸ் எது வேணா இருக்கட்டும். இது கூட இப்போ நான் காமிக்கிறேன் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பிரிஞ்சி இலை, தாமரைமணி மாலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம், கல்லுப்பு, பை, நாணயங்கள், ரூபாய் நோட்டுக்கள். அதுக்கப்புறம் இதுதான் வந்து ஜாதிக்காய் சொன்னேன் இல்லைங்களா? இது எல்லாத்தையுமே சிறிய அளவில் சும்மா கொஞ்சம் கொஞ்சோண்டு இந்த சுருக்கு பையில் போட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பணத்தை பூஜை ரூமில் மட்டும் எக்காரணத்தை கொண்டு வைக்காதீங்க. இந்த சுருக்கு பையில் போட்டு இது மொத்த பொருளையும் போட்டு அப்படியே தேவைன்னும் போது இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுங்கள். மறுபடியும் வேணும் நம்மக்கிட்ட பணம் வந்த பிறகு இதில் போட்டு வச்சுடுங்க. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, இந்த த்ரோன்னு சொல்லக்கூடாது, யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருந்த பே இதில் இருந்த இந்த பேகுக்குள்ளே இருந்த பைசாவை எடுத்து தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் எடுத்துன்னு வந்து இது உள்ளே வச்சு சுருக்கு போட்டுடுங்க. அதுதாங்க, பணத்தை வந்து எப்போவுமே திறந்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க. அதோட இந்த பணத்தை வந்து நம்ம செலவு பண்ணுறோம் இல்லையா, அழுதுகிட்டே செலவு பண்ணக்கூடாது. அந்த பணத்தை மனசார சந்தோஷமாக நீ போயிட்டு வா, சென்று வா திரண்டு வா, சென்று வா திரண்டு வா, சென்று வா திரண்டு வா அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு மூணு தடவை மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நீங்கள் அந்த பணத்தை செலவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பணம் பன்மடங்காக நம்மக்கிட்ட திரும்பி வரும். இதை வந்து எப்படி இது உள்ளே போடுறது அப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம முதல்ல பச்சை கற்பூரம், இதுதான் பச்சை கற்பூரம், இது உள்ளே போட்டுடுங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது தாமரை மணி மாலை, இதையும் அதுக்குள்ளே போட்டுடுங்க. ஒரு பட்டை, ஒரு சும்மா சின்ன துண்டு இருந்தால் போதும். ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு பாருங்கள், சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏலக்காய், ஏலக்காயெல்லாம் ஒரு ரெண்டோ மூணோ போட்டு விடுங்களேன், வாசனையாக இருக்கும். வாசனையாக இருந்தாலே அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து உக்காந்துப்பாங்க. பணம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக தங்கும். இதுதான் கிராம்பு, கிராம்பும் சும்மா போட்டு விடுங்க, அவ்வளோதாங்க. இதில் இருந்த பொருள் எல்லாத்தையுமே நான் இந்த சுருக்கு பையில் போட்டுட்டேன். இப்போ இந்த ஜாதிக்காய் இதையும் தூக்கி அந்த பைக்குள்ளேயே போட்டுறேன். இந்த மாதிரி காயின்ஸ் இதெல்லாம் வந்து நான் நான் இப்போ வந்து செலவு பண்ண போகிற காயின்ஸ் தாங்க இதெல்லாமே. அதனால் இதெல்லாம் இதுலேருந்து எடுத்து செலவு பண்ணலாமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து மகாலட்சுமிக்கு மரியாதை கொடுக்குறோம், அவ்வளோதான். இந்த பணத்தை எப்போவுமே வந்து இது வந்து இது இருக்கு இல்லைங்களா, இந்த சிங்கம் மாதிரி, இதுதாங்க தலை. இந்த பக்கம் கை வச்சுட்டு தான் நம்ம எது இப்போ யாருக்காவது செலவு பண்ணுறோம் அப்படின்னா இந்த பணத்தை இப்படி தான் கொடுக்கணும். இந்த சிங்கம் இருக்கு இல்லையா, அது மேலே கை இப்படி வச்சுக்கணும். இதுதான் தலை. இந்த தலை மேலே நம்மளோட கட்டை விரல் இருக்கணுங்க. இப்படி தான் ஆப்போசிட் பார்ட்டிக்கு நம்ம பணம் கொடுக்குறோம். அப்போ மனசுக்குள்ளே சென்று வா திரண்டு வா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு கொடுங்க. கண்டிப்பாக சந்தோஷமாக செலவழிங்க. அந்த பணம் திரும்ப நமக்கு திரண்டு திரண்டு வருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த பணத்தை இப்போ இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே மடிச்சுக்கோங்க. ரொம்பலாம் மடிக்காதீங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து இந்த பேகுக்குள்ளே நான் இன்சர்ட் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. பண்ணிட்டேங்களா? பண்ணிவிட்டு இது வந்து இது இங்கே சுருக்கு இருக்குது இல்லைங்களா, நான் கேமரா ஒரு இதில் பிடி கையில் பிடிக்கிறதுனால எனக்கு இங்கே பாருங்கள், இதை ரெண்டுத்தையும் இந்த ஒரு எல்லோ இருக்குது இல்லைங்களா, இந்த எல்லோவும் இங்கே ஒரு எல்லோ த்ரெட் இருக்குது இல்லைங்களா, இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரே நேரத்தில், எனக்கு ஒரு ஒரு கையில் தாங்க நான் கேமரா பிடிக்கிறேன், அதனால் எனக்கு வர மாட்டேங்குது ஒழுங்காக. ஒன் செகண்ட் இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன்னா டைட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த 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 த்ரெட்டு, இந்த எல்லோ கலர் த்ரெட்டு, இதையும் இதையும் இழுத்தால் இந்த பேக் டைட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இதுதாங்க சுருக்கு பை. அந்த காலத்தில் நம்ம பாட்டிலாம் எடுத்து இடுப்பில் சொருகி இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க கிட்டலாம் பாருங்கள், எப்போ போய் கேட்டாலும் பணம் எடுத்து தருவாங்க. ஆனால் எங்கள் பாட்டிகிட்டலாம் ஏதாவது மிட்டாய் வேணும், சாக்லேட் வேணும், கடைக்கு போகணும் அப்படின்னா ஓடி போய் எங்கள் பாட்டியை தாங்க கேட்பேன். உடனே எங்கள் பாட்டி இடுப்பில் இருந்த அந்த சுருக்கு பை எடுத்து இதை ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் வந்துருங்க, ஈஸி, அது கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோதான், ஓப்பன் பண்ணி அதுலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. ஜாலியாக இருக்கும் அந்த லைஃப்லாம். ஸோ இது தாங்க சுருக்கு பை. இதில் இனிமேல் பட்டு பணத்தை சேருங்க. பணம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக சேரும். இந்த மாதிரி பச்சை கலரும் இல்லை ரெட் கலர் சுருக்கு பை, இதெல்லாம் விலை கம்மி தாங்க. இருபது ரூபாய்க்கு நான் வாங்கினேன், சென்ட்ரலில் வாங்கினேங்க. நிறைய இருக்குங்க கடைகளில், ஃபேன்சி ஸ்டோரில் இருக்கான்னு தெரில. இது நான் வெளியில் ரோட்டில் தாங்க வாங்கினேன். எனக்கு நல்ல லைஃப் வருது. ஸோ ராசியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சுருக்கு பையெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you.